Hi friends, welcome to Evangeline's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா ஸ்டைலில் மத்தி மீன் போட்டு நம்ம வந்து மீன் குழம்பு தான் ஒன்று செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக போடுற புளி போடாமல் குடம்புளி தான் சேர்க்க போகிறோம். இது வந்து மலபார் புளின்னு சொல்லுவாங்க. குடம்புளி போட்டு செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த குடம்புளி உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குடம்புளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரசம் வச்சு சாப்பிட்லாம். மற்ற ஏதாவது குழம்பு செய்யும்போது கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம எப்போதும் போல் மீன் குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வந்து இடித்து சேர்த்து தக்காளி கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம்.
தக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா தக்காளி மசிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த குடம்புளி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிடலாம். ஏன்னா இந்த குடம்புளி பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து எடுத்ததுக்கப்புறமா, அதாவது கீழே விழுந்ததுக்கப்புறம் ஒரு கம்பியில் குத்தி அடுப்பு, அதாவது விறகு அடுப்புக்கு மேலே வந்து மாட்டி விட்டுருவாங்களாம். அது வந்து புகையை அடித்து அடித்து அந்த மாதிரி கருப்பான கலரில் வந்து மாறுது. அதனால ஒரு நாலஞ்சு வாட்டி நம்ம கழுவுறது தான் நல்லது. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா பிடிக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எதுவும் சேர்க்கல. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா நான் கழுவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் மீனில் வந்து நல்லா மசாலா பிடிக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்ணினேன். அதுக்கப்புறமா நம்ம மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். சூப்பரான மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். வாசனை பார்த்திங்கன்னா மத்தி மீன் குழம்போட வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் குடம்புளி கிடச்சதுன்னா இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.